பிப்ரவரி 2 ஞாயிற்றுக்கிழமை. நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். வெளிப்படுத்துகிற விசேஷம் 19:7. இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். சந்தோஷம், களிகூறுதல், துதி ஆகிய மூன்றும் இதில் இணைந்திருக்கின்றன. இது எத்தனை மகிழ்ச்சியான ஒரு காரியம்! பரலோகத்திற்கு செல்லும் போது நாம் எப்போதும் சந்தோஷத்தோடு களிகூர்ந்து அவருக்கு துதியை ஏறெடுப்போம். பூமியில் அவரை நாம் துதிப்போமாக. நாம் கர்த்தரை துதிப்பதற்கு ஆயிரம் ஆயிரமான காரியங்கள் உண்டு. முதல் சந்தோஷம் நாம் மனம் திரும்பும் போது வருகிறது. பாவங்கள் மன்னிக்கப்படுவதாலும் நம் இருதயத்தில் இயேசு வருவதாலும் பெரிய சந்தோஷம் ஏற்படுகிறது. நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பினால் இருதயம் பூரித்து மகிழ்கிறது. மனம் திரும்பும்போது மகிழ்ச்சி நமக்கு மாத்திரமல்ல, நம் குடும்பம் முழுவதற்கும் உண்டாகிறது. மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் தேவனுடைய தூதர்களுக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாகிறது. லூக்கா 15:7 மற்றும் 10 வசனங்கள். ரட்சிக்கப்பட்டால் சந்தோஷப்படுவதற்கு இன்னும் அதிகமான காரியங்கள் உண்டு. நம்முடைய பெயர்கள் எல்லாம் பரலோகத்தின் ஜீவ புத்தகத்திலும் எழுதப்படுகிறது. ரட்சிப்பினாலே நாம் தேவனை அப்பா, பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகார ஆவியை பெறுகிறோம். ரட்சிப்பினாலே கிறிஸ்துவின் அன்பான குடும்பத்திற்குள் வந்து அவருடைய எல்லா சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும் உரிமை பெறுகிறோம். உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களும் நமக்குரியதாகிறது. நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களில் இருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ஏசாயா 12:3. இரண்டாவதாக நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து துதி செலுத்த இன்னொரு காரணமும் உண்டு. அது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. ரோமர் 14:17. பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் எத்தனை மேன்மையான சந்தோஷம்! பரிசுத்த ஆவியினால் தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, ஆவியின் கனிகள் எல்லாம் நம் வாழ்க்கைக்கு கிடைக்கிறது. கலாத்தியர் 5:22 காணப்படும் அந்த கனிகள் இனிமையானவை. அது அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று நீண்டு கொண்டே போகிறது. இன்னும் கர்த்தரை சந்தோஷத்தோடு துதிப்பதற்கு ஆயிரம் ஆயிரமான காரியங்கள் உண்டு. ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும் போது நமக்கு பெரிய சந்தோஷம் ஏற்படுகிறது. சந்தோஷத்துடனே நான் உங்களிடத்தில் வந்து ரோமர் 15:30 என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதுகிறதை பாருங்கள். சிலுவை சுமந்தவருடைய அன்பை குறித்து பேசுவது நமக்கு சந்தோஷம் அல்லவா? நம்மேல் அன்பு செலுத்தி நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ணின தேவனுடைய கிருபைகளை பேசுவது நமக்கு சந்தோஷம் அல்லவா? தேவ பிள்ளைகளே, வேதத்தை வாசிக்கும் போது நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது அல்லவா?
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. சங்கீதம் 19:8. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். பிலிப்பியர் 4:4.